வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Tharani Fm செய்திகளோடு. வவுனியாவில் யானையின் அட்டகாசத்தை கட்டுப்படுத்த கோரி சடலத்துடன் மக்கள் போராட்டம். வவுனியா கண்ணாடி கணேசபுரம் கிராமத்தில் யானையின் அட்டகாசத்தினை கட்டுப்படுத்த கோரியும் யானை தாக்கி உயிரிழந்தவருக்கு நீதி கோரியும் அப்பகுதி மக்களினால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று மதியம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா கண்ணாடி கணேசபுரம் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் நேற்று முன்தினம் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு அவரின் வீட்டிலிருந்து அருகிலுள்ள கடைக்கு சென்ற பொழுது வீதிக்கரையில் நின்ற காட்டு யானை அவரை தாக்கியுள்ளதுடன் சம்பவத்தில் கண்ணாடி கணேசபுரம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய சுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் இறுதிக்கிரியை இன்று அவரது கிராமத்தில் நடைபெற்ற சமயத்தில் சடலத்துடன் கிராம மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இறக்கிய யானைகளை ஏற்றி அனுப்பு, உயிரை பாதுகாக்க வழி சொல், விவசாயத்தினை காப்பாற்று, அரசே காட்டு யானைக்கு ஒரு வழி சொல் போன்ற பல்வேறு வசனங்களை தாங்கிய பதாதைகளை ஏந்திய வண்ணம் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளமையுடன் மாலை ஐந்து மணிக்கே கிராமத்தினுள் காட்டு யானை வருவதுடன் தமது விவசாய நிலங்களை சேதமாக்குவதாகவும் வீதியோரங்களில் நின்று பொதுமக்களை தாக்குவதனால் மாலை ஐந்து மணிக்கு பின்னர் வெளியே செல்ல முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. முன்னைய காலத்தில் எமது கிராமத்தில் காட்டு யானைகளின் அட்டகாசம் குறைவாகவே காணப்பட்டது. ஆனால் தற்போது வேறு பகுதிகளில் இருந்து காட்டு யானைகளை எமது கிராம எல்லைப் பகுதிகளில் விடுவதனாலேயே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் இதற்கு நிரந்தர தீர்வு கோரியும் யானை தாக்கி உயிரிழந்தவருக்கு நீதி வழங்க கோரிக்கை விடுப்பதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் செய்திகளை பெற்றுக்கொள்ள Tharani Fm news dot com இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.